வணக்கம் ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் புவனேஸ்வர் IITயில் செமி கண்டக்டர் ஆய்வகம் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த 6 ஆண்டுகளில் 17 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகளை விரைந்து மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். திருச்சி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ICC உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் இந்தியாவில் வடிவமைப்போம் உள்ளிட்ட திட்டங்களை ஊக்குவிக்கும் வகையில் புவனேஸ்வர் IITயில் 4 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பில் நமோ செமி கண்டக்டர் ஆய்வகம் அமைக்க மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஒப்புதல் அளித்துள்ளார். தற்போது நாடு முழுவதும் அதிகரித்து வரும் சிப் எனப்படும் நுண்தகடு உற்பத்திக்கு இந்த ஆய்வகங்கள் பயனளிக்கும் என்றும் திறன்மிகு இளைஞர்களை தொழில்துறைக்கு தயார்படுத்த முடியும் என்றும் அமைச்சகம் கூறியுள்ளது. நாடு முழுவதும் 10,500க்கும் மேற்பட்ட இடங்களில் ஞாயிறுதோறும் சைக்கிள் பயிற்சி இன்று நடைபெறுவதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சர்வதேச ஆசிரியர் தினத்தையொட்டி இன்று நடைபெற்ற சைக்கிள் பயிற்சியில் பேசிய அவர், ஆசிரியர்கள் மாணாக்கருக்கு உத்வேகம் அளிப்பவர்களாக திகழ்வதாக கூறினார். இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாணாக்கருக்கும் சமூகத்திற்கும் சிறந்த வாய்ப்பாக திகழ்வதாக கூறினார். நாடு முழுவதும் கடந்த 6 ஆண்டுகளில் 17 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்டார்ட் அப் மற்றும் உலகளாவிய திறன் மையங்கள் அமைக்கப்பட்டதன் காரணமாக சுயதொழில் புரிவோரின் விகிதம் 58.4ஆக அதிகரித்துள்ளது. ரோஜ்கர் மேளா, பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம், விக்சித் பாரத் ரோஜ்கர் யோஜனா, லட்சாதிபதி மகளிர் உள்ளிட்ட பல்வேறு முன்முயற்சிகள் மூலம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக அமைச்சகம் கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் நடைபெறும் மழைநீர் வடிகால் பணிகள் மற்றும் கழிவுநீர் குழாய்கள் விரிவாக்க பணிகளை இன்று நேரில் ஆய்வு செய்த அவர், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் இப்பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். கடலூர் மாவட்டம் வடலூர் திருவருட்பிரகாச வள்ளலாரின் 203வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அன்னாரது கொள்கைகளை பின்பற்றி அனைவரது உள்ளங்களிலும் கருணை நிலைக்கட்டும் என்று கூறியுள்ளார். வள்ளலார் சர்வதேச மாநாடு சென்னையில் விரைவில் நடைபெறும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். வள்ளலாரின் பிறந்த தினத்தையொட்டி வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநாட்டில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் வள்ளலாரின் வரலாறு குறித்த புத்தகம் வெளியிடப்படும் என்றும் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக திருச்சி, சேலம், நாமக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆந்திர நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக வேலூர் மாவட்டம் மோர்தானா அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளதை அடுத்து அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக சேம்பள்ளி, ஜிட்டப்பள்ளி, பெரும்பாடி, சீவூர், குடியாத்தம் உள்ளிட்ட கரையோர கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி அறிவுறுத்தியுள்ளார். தமிழக ஆந்திர எல்லையான கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து தரைப்பாலம் மூழ்கியுள்ளதால் பொதுமக்கள் அப்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி அணையிலிருந்து வினாடிக்கு 2400 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் 16 ஊராட்சிகளைச் சேர்ந்த கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அணையின் மொத்த கொள்ளளவான 52 அடிக்கு தற்போது 50 அடியாக நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 2400 கன அடி நீர் ஆற்றின் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் வெளியேறுவதால் கரையோரம் பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் யாரும் கரையினை கடக்க வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
திருப்பத்தூரில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஏலகிரி மலையின் தென்திசை அடிவாரத்தில் அமைந்துள்ளது புகழ்வாய்ந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி. இங்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலும் உள்ளதால் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபட்டு நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். தற்சமயம் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் வனத்துறையினர் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளிக்க தடை விதித்துள்ளனர். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
நாகை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இம்மாதம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்படும் என்று ஆட்சித்தலைவர் திரு ஆகாஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாகப்பட்டினம் விவசாயிகளின் நலன் கருதி அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ப. அவகாஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லினை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அனைத்து நாட்களிலும் விற்பனை செய்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கரூர் சம்பவம் தொடர்பாக காவல்துறை தலைவர் அஸ்ரக் கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவில் மேலும் 8 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இக்குழுவில் ஆய்வாளர்கள், காவல்துறை துணை கண்காணிப்பாளர், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர், தடயவியல் நிபுணர்கள் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பாக தவெக பிரச்சார வாகன ஓட்டுநர் உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குற்றவாளிகளாக சந்தேகிக்கப்படுபவர்கள் மீது காவல்துறையின் தாக்குதல்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார். இதுகுறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட புள்ளி விவரங்களை மேற்கோள் காட்டி அவர் வெளியிட்ட செய்தியில், இப்பிரச்சனையில் அப்பாவி பொதுமக்கள் தண்டிக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் இதில் நேரடி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கைவினை பயிற்சி திட்டத்தின் கீழ் அகில இந்திய தொழில் தேர்வு அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற உள்ளது. தகுதியுடைய சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த தனித்தேர்வர்கள் வரும் 8ஆம் தேதிக்குள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி பொற்கொடி தெரிவித்துள்ளார். சென்னையில் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு வரும் 11ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான தேர்வு கூட நுழைவுச் சீட்டுகளை தேர்வர்கள் இன்று முதல் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பயணிகளின் வசதிக்காக மதுரை நெல்லையிலிருந்து தாம்பரத்திற்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இன்று இயக்கப்படுகிறது. நெல்லையிலிருந்து மாலை மணி 4:50க்கும் மதுரையிலிருந்து இரவு 7 மணிக்கும் இந்த ரயில் புறப்படும். விடுமுறை நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்ட சுற்றுலா தலங்களில் இன்று சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சுற்றுலா பயணிகள் அதிகாலையிலேயே கன்னியாகுமரி கடற்கரை திடலில் காத்திருந்து சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். குடும்பத்துடன் செல்பி எடுத்தும் கடலில் கால் நனைத்தும் விடுமுறையை உற்சாகமாக கழித்து வருகின்றனர். கடல் நடுவில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை இணைக்கக்கூடிய கண்ணாடி கூண்டு பாலத்திற்கு சென்று இயற்கை அழகை பார்த்து ரசித்து வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
பருவநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். இதேபோல் ஈரோடு மாவட்டம் பூந்துறையில் இயற்கை பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் செல்போன் பயன்பாட்டை தவிர்க்க வலியுறுத்தி விழிப்புணர்வு மாரத்தான் போட்டிகள் இன்று நடைபெற்றன. ICC உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. கொழும்புவில் பிற்பகல் 3 மணிக்கு இப்போட்டி நடைபெறும். அபுதாபியில் நடைபெறும் அல் ஐன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் சக வீராங்கனை ஸ்ரீயான்ஷி வாலி செட்டியை இன்று எதிர்கொள்கிறார். ஆடவர் இரட்டையர் இறுதியாட்டத்தில் ஹரிஹரன் அர்ஜுன் இணை இந்தோனேஷிய இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் புவனேஸ்வர் IITயில் செமி கண்டக்டர் ஆய்வகம் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த 6 ஆண்டுகளில் 17 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகளை விரைந்து மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். திருச்சி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ICC உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.